ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கங்காஸ்தானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கங்காஸ்தானம் வந்து என்ன விஷயத்துக்காக நம்ம பண்ணுறோம், இந்த கங்காஸ்தானத்தில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்தணும், அது மட்டும் இல்லாமல் இந்த கங்காஸ்தானம் எப்போ பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், இது பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான நம்ம வீடியோ பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு இது என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை தீபாவளி அன்று அதிகாலையில் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச விஷயந்தான். தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். ஆனால் நம்ம எதுக்காக குளிக்கிறோம் அப்படிங்கிறத விட இதில் சிம்பிளாக இன்னும் சில விஷயங்களை நம்ம சேர்த்தணும், அவ்வளோதான். இது எளிமை தான். இது பெரிய பெரிய ப்ரொசீஜர், கம்பசூத்திரமான விஷயங்கள்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை முறைப்படி செஞ்சோம்னா அதுக்கு பிரதிபலனாக பல நன்மைகள் நமக்கு வந்து சேருங்க. பொதுவாகவே தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து ஏன் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி அந்த கங்கா ஸ்நானம் பண்ணுறோன்னா, முக்கியமாக வந்து நரக பயம் அப்படிங்கிறது போயிடும். யாருக்குமே வந்து இந்த நரக பயம் அப்படிங்கிறது இருக்காது. அன்னைக்கு வந்து வெந்நீரில் ல லக்ஷ்மி வாசம் செய்கிறதுனால அன்னைக்கு வெந்நீர் வச்சு தான் குளிக்கணுங்கிறது ஐதீகம். அதாவது வெந்நீரில் வந்து கங்காதேவியும் நல்லெண்ணெயில் வந்து லக்ஷ்மியும் வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால நம்ம தீபாவளி அன்னைக்கு அதிகாலையிலேயே இதை வந்து நம்ம பண்ணணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா துலா மாதம், அதாவது ஐப்பசி மாதம் பிறந்ததுக்கப்புறம் துலாஸ்தானம் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த கங்காஸ்தானம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு கங்காஸ்தானம் பண்ணணும், அதுக்கு அடுத்தது துலாஸ்தானம் பண்ணணும். துலாஸ்தானம் பண்ணிட்டு கங்காஸ்தானம் பண்ணக்கூடாது. காவேரி நதியில் குளிப்பாங்க இல்லையா, அந்த இதுதான் துலாஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இதில் முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்த வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த கங்காஸ்தானத்தை எப்போ பண்ணணும்னா இந்த நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணி, அஞ்சே முக்கால்குள்ளே, அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இந்த கங்காஸ்தானத்தை பண்ணிடுங்க. அதாவது சந்திரன் இருக்கும்போதே பண்ணணும். சூரியன் வந்ததுக்கப்புறம் பண்ணுறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சந்திரன் இருக்கும்போதே, சந்திரன் எப்போ மறைவார்? சூரியன் வர்றதுக்கு முன்னாடி மறைவார் இல்லையா? அதனால வந்து இந்த சந்திரன் இருக்கும்போதே இந்த கங்காஸ்தானத்தை பண்ணணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏழ்மை, தரித்திரியம் இதெல்லாம் வந்து தரித்திரம் இதெல்லாமே விலகணும் அப்படின்னா அலக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அலக்ஷ்மி அப்படின்னா இந்த ஏழ்மைக்குரிய விஷயத்த அலக்ஷ்மின்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா நம்ம அன்னைக்கு கங்காஸ்தானம் பண்றதுனால லக்ஷ்மி நல்லெண்ணெயில வாசம் செய்யறதுனால இந்த அலக்ஷ்மியை போக்கி, அதாவது ஏழ்மையை போக்கி நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கொடுப்பாங்க, நல்ல ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும். அதனால இந்த நாள் அன்னைக்கு, அதாவது தீபாவளிக்கு அதிகாலையில, தீபாவளி அன்று அதிகாலையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் கட்டாயம் வந்து கங்காஸ்தானம் பண்ணணும். முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அபமார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயுருவி செடியை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்னென்னா நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கணும். நல்லெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு மட்டும் நல்லெண்ணெயில் வந்து மகாலட்சுமியும், அதே மாதிரி வெந்நீர் சுடுதண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கங்காதேவியும் வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் உடல் முழுவதும் நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு வெந்நீரில் குளிக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நாயுருவி இலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பொதுவாகவே செல்வ கடாட்சம் தான். நமக்கு கூட இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் போக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸு, தரித்திரியம், ஏழ்மை எல்லாத்தையும் போக்கக்கூடிய விஷயமும் அதுலேயும் இருக்குது, நாயுருவிலையும் இருக்குது. மா நாயுருவி வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளத்துக்காக அது ஒரு தாந்திரிக பரிகாரம் கூட இருக்குது. பட் ஆனால் அதை நம்ம தனி வீடியோ பார்த்தரலாம். பட் ஆனால் இன்றைக்கி அதை என்னென்னா தலையில் வச்சுக்கணும். தலையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தோஷமெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் வச்சுட்டு ஒரு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை ஏழு சுற்று சுற்றிட்டு அதை தூக்கி எறிஞ்சிருங்க. தலையில் ரெண்டு மூணு இது தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி ஒரு மக்கு நீர் எடுத்துக்கணுங்க. அந்த மக்கு நீர் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அஞ்சு விரலையும் அதுக்குள்ளே விட்டுட்டு இந்த நீர் புனித நீர், கங்கா யமுனா சரஸ்வதி சௌபர்ணிகா காவேரி ஆகிய புனித நீராகட்டும் அப்படின்னு சொல்லணும். இந்த நீர் வந்து எனது புனிதமாக ஆக்கிக்கிறீங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, ஆகட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதில் குளிப்பதால் எனக்கு மகாவிஷ்ணு துணை நிற்கட்டும். மகாவிஷ்ணு யாரு? பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் மகாவிஷ்ணு துணை நிற்கட்டும் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது மகாலட்சுமி எனக்கு அருள் புரியட்டும். மகாலட்சுமி என்ன செய்யணும், நமக்கு அருள் புரியணும். அதே மாதிரி சகல தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் எனக்கு ஆசி வழங்கட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு அதை என்ன செய்யணும், குளிச்சிடணும். இதே மாதிரி மூணு டைம் கையை வச்சு வச்சு சொல்லி அதை குளிச்சிருங்க. அதுக்கப்புறமேலு ஆஸ் யூஷுவல் சீயக்காய் தேய்ச்சோ அல்லது ஷாம்பு போட்டோ, சீயக்காய் தேய்ங்க, அது ரொம்ப நல்லது. ஷாம்பு போட்டோ உங்களுடைய விருப்பங்கள் போட்டு என்ன அந்த வெந்நீரில் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் புத்தாடைகள் கண்டிப்பாக வந்து அன்னைக்கு ஒரு தீபம் பொருத்தி, நீங்கள் தீபம் பொருத்தும் போது ஓம் மங்களாம்பிகாயை நமக அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி தீப துர்காயன்னு சொல்லலாம், தீபலக்ஷ்மியை நமகன்னு சொல்லலாம். மங்களாம்பிகைன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் எப்போவுமே மங்களங்கள் தான் நடக்கும், நிலைத்து நிற்கும். அதனால் மங்களாம்பிகையே நமக அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் புத்தாடைகள், புது ட்ரெஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள லைட்டாக சின்னதாக மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஸ்வீட் வச்சுருப்போம், நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுருப்போம்ல, அது சாமிக்கு படைச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும். புது ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்வீட் சாப்பிடணும். பட்டாசை கட்டாயம் வெடிக்கணும். இந்த பட்டாசு வெடிக்கும் போது படபடபடன்னு வெடித்து புகையாக போகும்ல, அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். இந்த பகவதி கோவில்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இது பிரச்சனைகள் போகணும், கஷ்டங்கள் போகணும்னா வேட்டுன்னு ஒன்று இருக்குது அங்கே, வேட்டுன்னு சொல்லுவாங்க. வேணா டப்புன்னு வெடிக்கும். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு வெடிக்கக்கூடிய அமைப்பு தான் அங்கே பகவதி அம்மன். அதாவது சோட்டானிக்கரை போயிருக்கவங்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அங்கே அதை வைப்பாங்க. அப்போ வந்து இந்த பட்டாசு வெடிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம காசெல்லாம் கரியாக போதே புகையாக போதேன்னு நினைக்காதீங்க.
இந்த நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் இப்படி இது எப்படி படபடபடன்னு வெடிச்சு காணா போயிருது, அதே மாதிரியே போகுதுன்னு மனசுக்குள்ள பிரார்த்தனை, அதாவது மனசுக்குள்ள நீங்க நினைச்சிட்டு வெடியை வெடிங்க. கட்டாயம் எல்லாரும் வந்து ஒரு வெடியை வைக்கணும். சரப்பட்டாசா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் பாதுகாப்பாக வைக்கணும். இன்னைக்கு வந்து மகாலட்சுமி, அதாவது மகாலட்சுமி என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னா, இன்னைக்கு யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களோ, உறவினர்களோட சேர்ந்து யாரெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்களோ அவங்களுக்கு நான் என்னுடைய அருளை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தீபாவளி அன்னைக்கு வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமா இருந்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் இருக்கும். ஆனா தீபாவளி அன்னைக்கு கட்டாயம் உறவினர்களோட சேர்ந்து மன மகிழ்ச்சியோட இருக்கணும். எந்த வீட்டுல சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கோ அந்த வீட்டுல மகாலட்சுமியுடைய பெரும் கருணையும் விசேஷ பார்வையும் உறுதியாக உண்டு. எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.